Audio Jungle. Audio Jungle.
KOVAI அரசம்பாளையத்தில் உள்ள அமிர்தா வேளாண்மை கல்லூரியில் பயிலும் நான்காம் ஆண்டு மாணவ மாணவிகள் ஊரக வேளாண்மை செய்முறை பயிற்சி அனுபவ திட்டத்தின் கீழ் கோவை செட்டிக்காபாளையம் கிராமத்தில் உள்ள விவசாய பெருமக்களுக்கு பிரியங்கா சா, பிரியங்கா கா, காயத்ரி மா, அஞ்சனா நா, ஸ்னேகா சா, நவமி நா, அபிதா ரா, நந்தன் பா, பிரீத்திகா மா, ஹரிசங்கர் காசா ஆகிய மாணவ மாணவிகள் rocker spray, boot spray, panchagavya, Bordeaux கலவை, ஊடுபயிர், மோர் கரைசல், மாவு கரைசல், ஜீவாமிர்தம், மூடாக்கு ஆகிய தலைப்புகளின் கீழ் செயல்முறை விளக்கம் அளித்தனர். அமிர்தா வேளாண்மை கல்லூரி முதல்வர் முனைவர் சுதீஷ் மணாலில் மற்றும் பேராசிரியர்கள் சிவராஜ் பா மற்றும் சத்யபிரியா இ இந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அனைத்து ஆதரவையும் வழங்கினர்.